இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். அதில் வந்து இந்த ஸ்வீட் கார்ன் இருக்குது, அது ஒரு கப்பு இதில் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பாருங்கள், கார்ன் வந்து வெந்துருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து விட்ருங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கார்ன் ஆறிடுச்சு. இப்போ அது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் வந்து வேக வச்சு அவிச்சு வச்ச நடக்கல் பருப்பு இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன் ஒரு கப்பு. இது எல்லா தானியங்களுமே நான் வந்து முத நாள் ஊற வச்சு முளை கட்டி இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுங்க. ஒரு அரை பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஒரு கைப்பிடி அளவு, கேரட் வந்து ஒரு சின்ன கேரட்டு, எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே கலந்துருங்க. இதில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சுகர் இருக்கவங்க கூட இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது 2 கப்பு சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபில்லிங் ஆயிரும். சாதத்தை குறைச்சிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் மல்லித்தழை பிடிச்சதுன்னா மல்லித்தழை போட்டுக்குங்க. இது சாட் மசாலா பிடிச்சா கூட நீங்கள் சாட் மசாலா தூவிக்கலாம். நான் பிளெயினாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.